ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10 மூன்றாம் திருமொழி. இத்திருமொழியில் கண்ணனை தொட்டிலிட்டு தாலாட்டுகிறார் பெரியாழ்வார். முதல் பாசுரம் எப்படி இருக்கு? மாணிக்கங்கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச்சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான் மாணிக் குறளனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச்சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான் மாணிக் குறளனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. ஒரு சின்ன தொட்டில், தங்கத்தால் செய்யப்பட்ட தொட்டில், ஆணிப்பொன்னால் செய்த வண்ணச்சிறு தொட்டில், அழகான வண்ணங்கள் பண்ணான பெயிண்ட் அடிச்சிருக்கான்னு கற்பனை பண்ணிக்கோங்க. பல வண்ணங்களை பிரதிபலிக்கிற மாதிரி அழகான சிறிய பொன்னால் செய்யப்பட்ட தங்கத்தால் செய்யப்பட்ட தொட்டில். அதில் மாணிக்கம் கட்டி வைரம் கிடை கட்டி, மாணிக்கத்தை உள்ளே செதுக்கியிருக்கான்னு வச்சுக்கோங்க, உள்ளே பதித்திருக்கான்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நடு நடுவே வைரம் வேறு, இப்படி அழகான பொன் தொட்டில். அதாவது மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி, அந்த மாணிக்கத்துக்கு இடையே இடையே வைரம் இருக்குது, வைரத்துக்கு இடையிடையே மாணிக்கம் இருக்குது. இதெல்லாம் ஒரு அழகிய தங்கத்தொட்டில் இருக்குது. இப்படிப்பட்ட தொட்டில பேணி உனக்கு பிரமன் விருதந்தான். பேணின்னா விரும்பி, பிரமன்னா நான்முகன் பிரம்மா. அவன் என்ன பண்ணா, உனக்காக கண்ணனே உனக்காக விடுதந்தான், அனுப்பி வைத்திருக்கிறான். புரிஞ்ச நேரம் வந்து தரல, விடுதந்தான் அனுப்பி வைத்திருக்கிறான். அப்புறம் அமேசான் வழியாக நம்ம அனுப்பலாம். அது மாதிரி மாணிக்குரலனே, மாணினா பிரம்மச்சாரியாக, பிரம்மச்சாரியான வாமனனே தாலேலோ தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. அது வாமனனாக சென்று திருவிக்கிரமனாக வளர்ந்து இந்த உலகத்தை அளந்தாயே நீ தாலேலோ. தாலேலோங்கிறதுக்கு வேற ஒன்றும் ஸ்பெஷலாக அர்த்தம் இல்லை. குழந்தைய தூங்க பண்ணுறதுக்காக உழு உழுவாயின்னு சொல்கிற மாதிரி ஒரு பொருள் இல்லாத சத்தம். ஆனால் தால் அப்படின்னா தாடைன்னு அர்த்தம். கீழ்த்தாடையை சொல்கிறதா புரிஞ்சுக்கலாம். அதுலேருந்து வர சத்தமானதுனால தாலேலோ அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்னு நம்ம விவரிச்சுக்கலாம். அதுக்கு பொருள் ஏதும் கிடையாது. இந்த சத்தத்தை கேட்டு குழந்தை தூங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் இதை சொல்லி குழந்தையை தூங்க பண்ணுவது பழக்கமாயிடுத்து. பாடல்லையும் வந்து சரி, பாசனம் உத்தரம் படிச்சுடலாமா? மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச்சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான் மாணிக்குறளனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.